ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு சுக்கிரன் சேர்க்கை இருந்தால், இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்குது அப்படின்னா நல்லா செக் பண்ணி பாருங்கள். இந்த ஜாதகர் வாழ்க்கையில் வந்து சம்பாதிச்ச பணங்களை வந்து கடனாகவோ வட்டியாகவோ அடுத்தவங்களுக்கு கட்டி, இல்லைன்னா அடுத்தவங்க காசை இவங்க சம்பாதிச்சு வச்சு ஒரு காலகட்டத்தில் வந்து அதை இழக்கிற சூழல் கண்டிப்பாக உருவாகும். இந்த குருவும் சுக்கிரனும் வந்து ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து சேர்ந்து இருக்கக்கூடாது. இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நம்ம தங்க நகைகள், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எது யாருக்காவது வந்து கடன் வாங்கி கொடுத்து அதை நம்ம அவங்க அடைக்காமல் போயிடுவாங்க, நம்ம அடைக்கிறதுக்கு உண்டான சூழல், இல்லைன்னா நீங்களே சம்பாதிச்ச பணம் பொருளாதாரத்தை பூதா வட்டியாக நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு கட்டுறதுக்கு உண்டான சூழல்லாம் கண்டிப்பாக இருக்கும். இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்திருந்தாலும் சரி, அல்லது குரு பகவான் சுக்கிர பகவானை ஒன்பதாம் பார்வையால், ஐந்தாம் பார்வையால், ஏழாம் பார்வையால் பார்த்தாலும் சரி, குருவும் சுக்கிரனும் நேருக்கு நேராக இருந்துக்கிட்டாலும் சரி, அல்லது குரு பகவான் வீட்டில் சுக்கிரன் இருந்தாலும் சரி, சுக்கிர பகவான் வீட்டில் குரு பகவான் இருந்தாலும் சரி, இந்த அமைப்பு கரெக்டாக வரும். அதே சமயத்தில் சுக்கிரன் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரங்களில் வந்து குரு பகவான் அம் அமர்ந்திருந்தாலும் இந்த அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். குரு நட்சத்திரங்களில் வந்து சுக்கிரன் இருந்தாலும் இந்த அமைப்பு இருக்கும். இது குரு சுக்கிரன் சேர்க்கை, பார்வை, நட்சத்திரங்கள் தொடர்புன்னு எடுத்துக்கோங்க. இந்த அமைப்பு இருக்குன்னா நீங்கள் வந்து வாழ்நாளில் வந்து கொஞ்சம் பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். தங்க நகைகள் சார்ந்த விஷயங்களை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது, அதை கொடுத்து நம்ம வந்து திருப்பி வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த தங்க நகைகள் உள்பட உங்களுக்கு வந்து முழுமையாக பயன்பெறாது. இந்த அமைப்பு இருக்கிறவங்க வந்து தந்தை அப்படிங்கிற அப்படிங்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா நல்லா லக்ஸரியாக இருப்பாங்க. தந்தை வந்து நிறைய கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடன் வந்து பிள்ளைகள் அடைக்கிற மாதிரி சூழல் உருவாகும். தந்தை கடனுக்காகவே பிள்ளைகளை வந்து காலம் ஃபுல்லாக கஷ்டப்படுறதுக்கு உண்டான சூழல் உருவாக்குற மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொகுசான வாழ்க்கையும் கொடுக்கும். சொகுசான வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவங்க காசை நீங்கள் அனுபவிக்கிற மாதிரியும் இருக்கும், உங்கள் காசை வந்து அடுத்தவங்க அனுபவிக்கிற மாதிரியும் இருக்கும். இது ஏன் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக என்னால் சொல்ல முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு விஷயங்களும் சரி, நான் அனுபவப்படாத விஷயத்தை எனக்குள் இருக்கிற என் தாய் முத்தாரம்மன் எனக்கு உணர்த்துவது அல்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் இந்த அமைப்பு இருக்குது. அப்போ நான் என்னென்ன பாடுபட்டுட்டு இருப்பேங்கிறத நான் யோசிப்பேன்ல. என் குழந்தைகளுக்கு இந்த அமைப்பு இருக்குது. அப்போ நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம், எங்கள் அப்பா காலத்தில் என்ன பண்ணாங்க, நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறேன், என் பிள்ளைகள் வந்து எனக்காக என்ன போராட்டம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்க்கும்போது இந்த குரு சுக்கிர தொடர்பு வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து தங்க நகைகள் உள்பட எல்லாத்தையுமே வந்து இலக்குக்கு உண்டான சூழலை அது உருவாக்கி கொடுக்குது, உருவாக்கி இருக்குது, எனக்கு உருவாக்கி இருக்குது. நிறைய ஜாதகங்களை பார்த்து அவங்கூட நான் பேசும்போது கேட்கும்போது இந்த அமைப்பு இருந்தால் இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த அமைப்பு வந்து எந்த சூழலையும் வந்து பார்த்திங்கன்னா பெரிதளவு யோகத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வழிபாடு முறைன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து சரியாக கையில் எடுக்காமல் இருக்கும் பட்சத்தில் அந்த இரண்டு கிரகங்களும் தோஷமாகவே செயல்படும்.
சரி, எந்த மாதிரி வழிபாடு எடுக்கலாம் அப்படின்னு கேட்டேன்னா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா குரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் ஒரு சில விஷயத்தை சொல்லிட்டு நான் அந்த பரிகாரத்துக்கு வர்றேன். குரு பகவான் நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். குரு பகவான் உச்சமாக இருக்கிறாரு, சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா சுக்கிரன் உச்சமாகிற வீடு எங்கன்னு பாருங்கள். குரு பகவான் வீட்டில். குரு உச்சமாகிற வீடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா கடகராசின்னு சொல்லக்கூடிய அடுத்தவங்க வீட்டில், குரு பகவான் வீட்டில் இல்லை. சரிங்களா? அப்போ அடுத்தவங்க வீட்டில் உச்சமாகிற கடகத்துலேருந்து உச்சமாக இருக்கிற குரு வந்து ஒன்பதாம் பார்வையால் வந்து சுக்கிரனை பார்ப்பார். அப்போ உச்சனும் உச்சனும் பார்த்துக்கிறாங்களா? ஒருத்தருக்கு உச்சனை வந்து கிரகங்கள் பார்க்கும்போது என்ன ஆகுன்னா, இதில் வந்து உங்களுக்கு வந்து பணம் பொருளாதாரம் அப்படிங்கிறது நிறைய வரும், நிறைய சம்பாதிப்பீங்க. ஆனால் நம்ம சம்பாத்தியங்கள் அதிகமாக நம்மளுக்கு அளவுக்கு மீறி வர்றதுனால நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை வந்து கேர்லெஸ்ஸாக நம்மளே விட்டுருவோம். ஒரு காலகட்டத்தில் நம்பி ஏமாறுன்னு சொல்கிறலாம், இந்த மாதிரி அமைப்பு உள்ளே வந்துடும். அதே அமைப்புப்படி சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருக்கிறவங்களுக்கு வந்து யோகமாகவும் செயல்படும். சரிங்களா? யோகமாகவும் செயல்படும். அந்தந்த ராசி லக்கணத்துக்கு அந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் என்னென்ன ஆதிபத்தியம் பெற்று வர்றாங்களோ அது சார்ந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு வந்து முழுமையான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் சேர்ந்து இருக்கிற அந்த ஒரே ஒரு காரணத்தினால என்ன ஆகுன்னா, தேவையில்லாமல் நம்ம ஒரு சில விஷயங்களை செய்ய வச்சு, தேவையில்லாமல் அந்த வண்டி வாகனங்கள் வீடு வாசல் சொத்து சுகம் சார்ந்த விஷயங்கள் வாங்க வச்சு அது மூலமாக உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். உங்கள் பணம் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து அடுத்தவங்க வந்து அசால்ட்டாக கொண்டு போகிறக்குண்டான சூழலையும் உருவாக்கும். நம்பிக்கை நம்பிக்கை அப்படிங்கிற பேர் கணக்கில் போகும்னு வைங்களாம். சரி, இந்த அமைப்புக்கு நம்ம என்ன பண்ணலாம்? பொதுவாகவே வந்து இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா குடும்ப வாழ்க்கை மன வாழ்க்கை அப்படிங்கிறதுல வந்து பிள்ளைகளுடைய மன வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் இழுத்து இழுத்து பொண்ணு மாப்பிள்ளை ப பொண்ணு பார்த்தேன் மாப்பிள்ளை பார்த்தேன் இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி அலைய வச்சு தான் அது வந்து உங்களுக்கு ஒரு உங்களுக்கு வந்து அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கும். ஏன்னா திருமணத்தை நோக்கி நீங்கள் நகரும் பொழுது குரு பகவான் கோவப்படுவார். ஏன்பா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்துருக்கிறோம், நான் ஆன்மீகத்தை நோக்கி இழுத்துட்டு இருக்கிறேன், சுக்கிரன் வந்து காம காமத்தை நோக்கி திருமணத்தை நோக்கி இழுத்தவன் அங்கே ஓடுறியா, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி இவர் பிடிச்சி இழுப்பார். சரி, ஆன்மீகத்தை நோக்கி போகணும் அப்படிங்கும்போது நம்ம போகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர பகவான் என்ன சொல்லுவார்னா, எனி டைம் நீ என்ன சாமி சாமின்னு கும்பிட்டுட்டு இருக்கிற, இரு நான் உனக்கு கொடுக்கக்கூடிய சுகபோகத்தை வந்து நான் உனக்கு தடை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இவர் இங்கே இழுத்துட்டு இருப்பார். அப்போ இந்த இரண்டு பேருக்கும் அவங்க ரெண்டு பேரும் போடுற சண்டையில் உருளை போலது உருண்டு போக போகிறது என்னமோ நம்ம மண்டை தான். சரிங்களா? அப்போ இந்த இரண்டு கிரகங்களும் வந்து உங்களுக்கு யோகத்தை செய்யணும்னா முதல்ல தெளிவாக கணக்கு எடுத்துக்கோங்க. குருன்னா உங்கள் அப்பா, குருன்னா நீங்கள், குருன்னா உங்கள் குழந்தை. சரிங்களா? உங்கள் வம்ச வழியில் கணக்கெடுங்க. கணக்கெடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தாத்தாவோட குழந்தை, பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ, சரிங்களா, அல்லது உங்களுடைய சகோதர சகோதரி உறவுன்னு எடுத்துக்கோங்க. சகோதர வேண்டாம், சகோதரி உறவுன்னு எடுங்க, பெண் குழந்தைகள் எடுங்க. அப்போது தாத்தாவோட குழந்தை என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு அது வந்து பார்த்திங்கன்னா குழந்தையாக இருக்கும்போது பிறந்து இறந்து அதை தாத்தா வழிபாடு செஞ்சுருப்பார், இல்லைன்னா கண்டுக்காமல் விட்டுருப்பார். அதன் விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு அது தோஷமாக மாறும்.
இதெல்லாம் சத்தியமான உண்மை. அவரவர் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குதா? கரெக்டாக நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேருந்து அப்படியே யோசித்து பாருங்கள். குடும்பத்துக்குள்ளே அந்த வம்ச வழியில் வந்து இந்த உறவு முறை வந்து கன்னியாக இருக்கும் பொழுது, குழந்தையாக இருக்கும்போது இறந்துருக்கும். சில பேருக்கு வந்து அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னா கருவிலையாவது கலைஞ்சிருக்கும். நாற்பது நாள் ஐம்பது நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆன உடனே ஏதோ ரூபத்தில் வந்து கருவால் கலைய கலைக்கப்பட்ட கலைக்கக்கூடிய சூழலை வந்து அந்த கிரகங்கள் உருவாக்கி வச்சுருக்கோம். அதை நம்ம வழிபாடு செய்யாமல் விட்டுருவோம். அதன் விளைவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குழந்தைகளுக்கு அது கன்னி தோஷம் என்று சொல்லக்கூடிய திருமண தோஷத்தையும் கண்டிப்பாக உருவாக்கி கொண்டே இருக்கும். அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது பெண், பெண் சம்பந்தப்பட்ட உறவு குடும்பத்தில் நம்ம வழிபாடு செய்யாமல் விடு விடுறதுனால விளைவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் கிடைக்கக்கூடிய சுகபோகங்கள், குடும்பத்தில் நீங்கள் நீங்கள் அனைத்தையும் அனுபவிக்கக்கூடிய சுகபோகங்கள், காசு பணம் பொன் பொருளாதாரம் எல்லாத்தையும் கண்ணில் காமிச்சு, பார்த்தியா வீடு வாங்கிட்டியா, ரைட்டு ஓகே, இந்த நகை வாங்கிட்டியா, ஓகே, எல்லாம் வாங்கிட்டியாப்பா, சரி, அப்படியே கொண்டு போய் பிடுங்கி அடுத்தவங்கள்ட்ட கொடுத்துரும். ஏன்னா நீ என்ன வழிபாடு செய்யலைல்ல, நீ என்ன வழிபாடு செய்ய நான் உனக்கு இதை கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா நான் இதை தான் பண்ணுவேன் அப்படிங்கிறது தான் அந்த ஜாதகத்தோட சூட்சமங்கள். ஏன்னா நான் உணர்ந்துக்கிட்டது என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் தான் இது. அப்போ குருனாலே வந்து பாருங்கள், குருனாலே ஜீவன், உயிர். சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி, கன்னி சுக்கிரன்னா பெண்கள், பெண்களில் கன்னி பெண்கள்னு எடுத்துக்கோங்க. திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் உள்ள பெண்கள், அதே சமயத்தில் வந்து குழந்தை வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கும் சுக்கிர பகவான் கண்டிப்பாக சேருவார். இதில் ஆறு எட்டு தொடர்பு இருந்தால் கன்னி பெண்கள், அதாவது திருமண ஏஜுக்கு முன்னால் இறந்து போகிறாங்களா, சூசைட் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்பு வந்துடும். இந்த கிரகங்களை வந்து பாதகம் ஆறு எட்டு மாரகம் சம்பந்தப்பட்டு இந்த தொடர்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா, திருமண ஏஜுக்கு முன்னால், வயசு வந்ததுக்கப்புறம் திருமண ஏஜுக்கு முன்னால் அல்லது பிறந்து ஒரு மூணு வயதிற்கு மேலே அப்படி கணக்கு எடுத்து பாருங்க, புரிஞ்சிடும். சூசைட் பண்ணுறது, தீ வச்சு சாகிறது, இப்படிலாம் இருக்கிறாங்களா, இந்த மாதிரி அமைப்பும் குடும்பத்துக்குள்ளே இருக்கும். சரிங்களா? அதையும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சூழல் இருக்கும். வழிபாடு செய்ய செய்யணும், செஞ்சால் தான் அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அப்போ இது குருவும் சுக்கிரனும் கலந்து இருக்கிறதுனால குழந்தையாக இருக்கும்போதே பிற பிறந்த குழந்தைகள் இறக்கிறது, பெண் குழந்தை இறந்து போகிறது, இந்த மாதிரி அமைப்பு உங்கள் வம்சத்தில் இருக்குன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. அந்த வழிபாடு முறைகளை நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து அந்த குழந்தைகளும் எடுக்கணும், நீங்களும் எடுக்க எடுக்க எடுக்கத்தான் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அந்த தோஷத்தை வந்து அந்த கன்னி தெய்வங்கள் வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். ஏன்னா நீ என்னை வழிபாடு செய்யாமல் இருக்கிற வரை ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கையை நான் உனக்கு அனுபவிக்க விட மாட்டேன் அப்படிங்கிறது தான் இதனோட தத்துவம். இந்த வழிபாடு முறை அப்படிங்கிறது தென் மாவட்டங்களில், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், அதாவது எங்கள் ஊர்களில் வந்து, எனக்கு தூத்துக்குடி மாவட்டம் தான் சாத்தான்குளம், அந்த ஊர்களில் வந்து இந்த வழிபாடு முறை அப்படிங்கிறத வந்து ஆல்ரெடி எல்லாரும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க, செஞ்சிட்டே இருக்காங்க. அந்த அந்த அமைப்பு எல்லாருக்குமே இருக்குது. இதை ஒருத்தருக்கு தான் அந்த அமைப்பு இருக்கான்னு நான் செக் பண்ணி பார்த்தோம்னா, ஜாதக ரீதியாக நம்ம ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு ஜாதகங்களை பார்க்கும்போது நம்ம கேட்கக்கூடிய விஷயங்களுக்கும் அவங்க சொல்கிற பதில்களுக்கும் பார்க்கும்போது இந்த திருமண தோஷம், கன்னி பெண்கள் வாழ்க்கை திருப்தி இல்லாமல் இருக்கிறது, அத்தை வாழ்க்கை சரியில்லாமல் இருக்கிறது, உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் சுகபோகங்களை அனுபவிக்க முடியாமல் உங்கள் சுகபோகங்களை அடுத்தவங்க அனுபவிக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தோஷ நிவர்த்தி கண்டிப்பாக உள்ளே இருக்குது.
அப்போ இதை வச்சு கொஞ்சம் ஆழமாக நான் யோசித்து பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒருவர் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குதா, நீங்கள் சுகபோகமாக வாழணும், உங்கள் காசு பணம் பணம் பொன் பொருளாதாரங்களை வந்து அடுத்தவங்க அனுபவிக்கக்கூடாது, அதை நீங்களே அனுபவிக்கணும்னா குரு என்று சொல்லக்கூடிய குழந்தை வடிவில் இருக்கிற கன்னி என் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கன்னி தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் வாழ்க்கையில் வந்து இது தோஷங்களை செய்யாமல் இது யோகமாக மாறும். ஏன்னா தோஷ நிவர்த்திக்கு இதுதான் பரிகாரம் வழிபாடு முறைகளில். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? சில பேருக்கு வந்து ஜாதகமே இருக்காது. அப்போ குரு சு குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாது. அப்போ இவங்களும் வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலான்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உங்கள் வீட்டில் வந்து அக்கா தங்கச்சி அத்தை இவங்கெல்லாம் இருக்காங்களான்னு பாருங்கள். இருக்கிறாங்க, அவங்க வாழ்க்கைகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த குரு சுக்கிரன் தொடர்பு வந்து என்ன பண்ணும்னு கேட்டிங்கன்னா, அக் அக்கா தங்கச்சி வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கொடுக்கும். திருப்தி இல்லாத நிலைமை, வண்டி வாகனங்கள் வீடு வாசலில் வந்து கடன் கஷ்டங்கள் கஷ்டங்கள் நஷ்டங்கள், கணவன் மனைவிக்குள்ள வந்து தாம்பத்தியம் இல்லாமல் பிரிஞ்சு போகிறதுக்கு உண்டான சூழல்கள், கணவனுக்கும் முதல் அதாவது உங்களுடைய அக்கா தங்கச்சி அத்தை உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து என்ன அனுபவிக்கக்கூடாதோ அதெல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. அதாவது சுகபோகமான வாழ்க்கை உள்பட. அப்போது அத்தை உறவுகளில் வந்து மன வாழ்க்கை சரியில்லை, அத்தை குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவர் வந்து கரெக்டாக இல்லை, இல்லை கணவர் விட்டுட்டு போயிட்டார், இல்லை ஓடி போயிட்டார், இல்லை அப்படின்னாச்சுன்னா இறந்து போயிட்டார், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் அத்தை வாழ்க்கையெல்லாம் கேள்விக்குறியாக இருக்கிறவங்க வாழ்க்கையெல்லாம் பாருங்கள், அவங்க ஜாதகத்தில் வந்து இந்த அமைப்பு இருக்கும். அதே அமைப்பு உங்களுடைய அக்கா தங்கச்சின்னு சொல்லக்கூடிய உறவுகள் வாழ்க்கையிலையும் அந்த அமைப்பு இருக்குதுன்னா சத்தியமாக நீங்கள் முடிவெடுத்துக்குங்க, இது வந்து நம்ம குடும்பம் நம்ம ஜாதகத்தில் வந்து ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்லை, எனக்கு வந்து இந்த அமைப்பு இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சு உடனே நீங்கள் வந்து உங்களுடைய மனதார உங்கள் குடும்பத்தில் முன்னோர்களில் முன்னோர்கள் வழியில் உள்ள கன்னி தெய்வங்கள், இறந்து போன குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய பெண் தெய்வங்களை நினச்சி நீங்கள் இரவு நேரம் சாப்பிட்ற சாப்பாடுகளை வச்சு வழிபாடு செய்கிறது, வாரத்தில் ஒரு நாள் கறி மீன் வச்சு வழிபாடு செய்கிறது, சரிங்களா, மா வருஷத்தில் ஒரு தடவை வந்து திதி கொடுக்கறது, இதெல்லாமே நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது என்ன ஆகுன்னா இந்த சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கன்னி இறந்து போன கன்னி உயிர் பெற்று உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தோஷத்திலிருந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு அந்த பிரபஞ்சம் அது மூலமாக தான் உங்களுக்கு அருளுமே தவிர நேரடியாக நீங்கள் இறை வழிபாடு கையில் எடுக்கும்போது நீங்கள் ஜெயிக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் அப்படிங்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஞ்சீவினி மூலிகைன்னு சொல்கிறோம்ல, ஆஞ்சநேயர் மலையை பெயர்த்து கொண்டு வந்தார்ல லட்சுமணனை காப்பாற்றுறதுக்காக, அந்த மூலிகைக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிர பகவான், சரிங்களா. அந்த சுக்கிரன் பகவான் வந்து சுக்கிர பகவான் ஆஞ்சநேயர் தூக்கிட்டு வந்து லட்சுமணன் பக்கத்தில் கொண்டு வந்து அந்த மூலிகையை பறித்து வைக்கும்போது தான் உயிர் போகிற உயிர் போகிற தருவாயில், அதாவது மூச்சு ஆகிட்டார், உயிர் போயிட்டுன்னு எடுத்து எடுத்துக்கங்க கணக்கு கரெக்டாக வரும். அந்த உயிர் உயிர் போன அந்த லட்சுமணனை உயிர் காத்து கொடுத்ததே அந்த மூலிகை தான். அதாவது இறந்து போனவங்களை உயிர்ப்பிக்கும் மந்திரத்தை தெரிஞ்சவர் சுக்கிராச்சாரியார், சுக்கிர பகவான். அப்படிங்கிற பட்சத்தில் இதுதான் உண்மையும் கூட சத்தியமும் கூட. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த இறந்து போன உங்கள் வீட்டு கன்னி சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கன்னி தெய்வங்களுக்கு நீங்கள் அந்த கன்னி தெய்வங்களுக்கு நீங்கள் வந்து குரு என்று சொல்லக்கூடிய அந்த உயிரை நீங்கள் கொடுக்கும் பொழுது, குருன்னு சொல்லக்கூடிய உணவை கொடுக்கும் பொழுது, குருன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஆத்மார்த்த அந்த வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது சுக்கிர பகவான் இறந்து போன கன்னி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் வந்து உயிர் பெற ஆரம்பிப்பார். உயிர் பெற ஆரம்பிக்கும் போது, ஏண்டா என் குடும்பத்தில் வந்து இவ்வளோ பெரிய தோஷத்தை நான் உருவாக்கி வச்சிருக்கிறேன்னா இதை நானே சரி செய்கிறேன், என்னால் வந்த பிரச்சனை நானே சரி செய்கிறேன்னு சொல்லி அந்த சுக்கிர பகவானை சரி செய்து கொடுப்பார். இது சத்தியமான உண்மை. எனக்குள் உதிச்ச என் தாய் முத்தாரம்மன் கொடுத்த அனுபவத்தில் கொடுத்த சத்தியமான உண்மை. சரிங்களா? அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து வழிபாடு முறையாக நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கும்போது, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு உணவு எதுவாக இருந்தாலும் சரி, சரிங்களா, நீங்கள் சாப்பிட்ற உணவுகளை அந்த கன்னி தெய்வத்தை நினச்சி இறை சாமியாக நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து தோஷ நிவர்த்தி இங்கே இருந்து தான் உங்களுக்கு ஆரம்பம் ஆகும். சரி, இது வந்து சுக்கிர பகவானுக்கு நம்ம பரிகாரம் எடுத்துட்டோம். ஓகே, கன்னி தெய்வத்தை வந்து நம்ம சாப்பாடு கொடுத்து நம்ம தினசரி நம்ம நினைக்கும் போது அது உயிர் பெற்று வந்து நம்மளுக்கு த தோஷத்தை நிவர்த்தி செய்து நீங்கள் சொல்கிறது நான் ஓகே, நாங்கள் ஏற்றுக்கிறோம். குரு பகவானுக்கு ஒரு ப பரிகாரம் எடுத்தான் ஆகணும். இதில் குருங்கிறதே உயிர் தான், ஜீவன் சம்பந்தப்பட்ட அமைப்பு தான். இதுலேயே அந்த அமைப்பு உள்ளே வந்துடும். இருந்தாலும் குரு என்று சொல்லக்கூடியவர் வந்து பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுள், அவருக்கு நம்ம வழிபாடு முறை எடுக்கணும்ல. அப்போது நம்ம சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அந்த இறந்து போன சுக்கிர பகவானுக்கு வந்து நம்ம குரு என்று சொல்லக்கூடிய விஷயத்தை வச்சு நம்ம பரிகாரம் பண்ணிடுறோம். ஓகே, அங்கே குரு சுக்கிரன் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. ஆனால் குரு என்று சொல்லக்கூடிய கிரகத்தோடு சுக்கிரன் சேர்ந்திருக்கிறாரல்ல, இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு என்று சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்ச கடவுள்களை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நல்லா கேட்டுக்குங்க, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய வாசனை திரவியம் கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. வீட்டில் விளக்கு போடுறீங்களா, அந்த விளக்குக்கு உள்ளே வந்து ஏலக்காய் நுணுக்கி போடுறது, கிராம்பு பொடி கிராம்பு பொடி உள்ளே போட்டு வைக்கிறது, இப்படி அல்ல செண்டு சம்மந்தப்பட்ட வாசனை திரவியங்களை அந்த விளக்கு போடுற தீபத்துக்குள்ளே எண்ணெய்க்குள்ளே ஊற்றி கலந்து வச்சு அந்த விளக்கு போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. கோவில்களில் நீங்கள் விளக்கு போட்டால் கூட இந்த மாதிரி விளக்கு போடலாம். விளக்கு போடும்போது விளக்குக்குள்ளே கிராம்பு ஏலக்காய் ரெண்டு ரெண்டு கிராம்பு ரெண்டு கிளா ஏலக்காயெல்லாம் உள்ளே போட்டு வச்சு ஒரு தீபம் போட்டு விடுறது, இந்த மாதிரி தீபம் ஏற்றுறவங்க இந்த மாதிரி செய்யலாம். இது வந்து கோவில்களில் பிரபஞ்ச வழிபாட்டுக்குன்னு எடுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, எந்த தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணாலும் சரி, நீங்கள் மறக்காமல் ஏலக்காய் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நெய்வேத்தியத்திற்கும் அபிஷேகத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு செண்டு சம்மந்தப்பட்ட பொருட்களையும் லவங்கம் என்று சொல்லக்கூடிய கிராம்பு சம்பந்தப்பட்ட பொருட்களையும் நீங்கள் அதிகமாக வாங்கி கொடுக்கும் பொழுது இறைவனுக்கு வந்து நெய்வேத்தியத்திற்கு வந்து இப்போ சக்கரை பொங்கல் வைக்கிறாங்கன்னா சக்கரை பொங்கலை போடுறதுக்கு உண்டான ஏலக்காய் கிராம்பு இது போன்ற வாசம் சம்பந்தப்பட்ட பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது, சரிங்களா, குரு பகவான் அங் அங்கே வந்து சுக்கிர பகவான் வந்து குரு பகவானோட இறைவன் சன்னிதானத்திலே வந்து உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று சேர ஆரம்பிச்சிடும். அப்போ உங்கள் ஜாதகப்படி பிரபஞ்சத்துக்கு உண்டான அமைப்பில் சுக்கிரன் குரு சேர்க்கை இங்கே உள்ளே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உங்கள் ஜாதகப்படி வந்து பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் எந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது இறந்து போன சுக்கிர பகவான் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்போ குரு சுக்கிரன் சேர்க்கை வந்து இந்த இடத்துல வந்து யோகத்தை செய்யும்.
சரிங்களா? இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து என்ன ஒரு பரிகாரம் சிம்பிளாக சொல்லிடுறேன். குரு அப்படின்னா இறைவன், நம்ம வழிபாடு செய்யக்கூடிய பிரபஞ்சத்தில் இருக்கிற இறைவன், கடவுள் என்று சொல்லக்கூடிய தெய்வங்கள். அந்த தெய்வத்திற்கு நீங்கள் கோவில் நிர்வாகத்திட்ட கேட்டு சர்க்கரை இருக்குல்ல, காப்பி போடுறதுக்கு யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த சர்க்கரையை வச்சு அபிஷேகம் பண்ண முடியுமான்னு கேளுங்க. முடியும் சொன்னான்னா முடியும் சொன்னாங்கன்னா நீங்கள் மறக்காமல் வெள்ளிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை ஏதோ ஒரு நாளை வந்து சிறப்பான நாளாக தேர்ந்தெடுத்து மாதத்தில் ஒரு தடவை அல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷம் இருமுறையாவது, சரிங்களா, சர்க்கரை கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. சர்க்கரை கலக்கி அப்படின்னு சர்க்கரையை தண்ணியில் கலக்கக்கூடாது. அப்படி அன்னாபிஷேகம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி சர்க்கரையை வாங்கி ஒரு பத்து கிலோ பதினோரு கிலோ வாங்கி கொடுத்து சர்க்கரை கொண்டு நீங்கள் பிரபஞ்சத்தில் இருக்கிற இறைவன் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவனை நீங்கள் அபிஷேகம் செய்யும் பொழுது குரு சுக்கிரன் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இது வந்து எல்லா கோவில்லையும் இந்த வழிபாடு செய்கிறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. என் மனசில் உதிக்குது, என் அன்னை கொடுக்குற விஷயத்தை நான் கொடுக்குறேன். கோவில்களில் நிர்வாகத்தில் முதல்ல கேட்கணும். நீங்கள் கேட்டுட்டு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அபிஷேகம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. அபிஷேகங்கள் வந்து விபூதி அபிஷேகம் பண்ணுறாங்க, பன்னீர் அபிஷேகம் பண்ணுறாங்களா, அது மாதிரி சர்க்கரை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வர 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 என்ன ஆகுன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அந்த சுக்கிர தோஷம் வந்து குரு தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும். சரி, அப்போ இது இறைவனுக்கு இந்த வழிபாட்டுக்கு நம்ம எடுத்துக்கிறோம், சர்க்கரை எடுத்துக்கிறோம். இறந்தவங்களுக்கு வந்து நம்ம வழிபாட்டுக்கு வந்து நம்ம குருவை எப்படி எடுக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி சர்க்கரை பொங்கல், அதாவது மண்டவெல்லம் அச்சு வெல்லம் வாங்கி சர்க்கரை பொங்கல் பச்சரிசியோடு கலந்து சர்க்கரை பொங்கல் வைக்கிறோம் பார்த்தீங்களா, பொங்கல் வச்சு வீட்டில் நீங்கள் வழிபாடு செய்யணும். அப்போ அங்கே வந்து குரு பகவானும் சுக்கிர பகவானும் வீட்டில் இப்படி ஒன்றா சேர்ந்துக்குவாங்க. இறைவனுக்கு நீங்கள் வந்து சர்க்கரை பொங்கல் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா வைக்கலாம், அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஏன்னா குரு அப்படிங்கிறது வந்து நம்ம கடவுள், கடவுளுக்கு நம்ம பொதுவாகவே சர்க்கரை பொங்கல் வைக்கிறது வழக்கம். ஆனால் சர்க்கரை பொங்கலையும் தாண்டி இந்த அபிஷேக அந்த அபிஷேகத்துக்கு வந்து நீங்கள் சர்க்கரை வாங்கி கொடுப்பது ரொம்ப சிறப்பு. வீடுகளில் இப்படி செஞ்சுக்கிங்க, கோவில்களில் இப்படி செஞ்சுக்கிங்க. இந்த இரண்டு வழிபாடு முறையும் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் கையில் எடுக்கும்போது தான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற சுக்கிர தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும். குருவால் கிடைக்கக்கூடிய விஷயமும் நிவர்த்தி ஆகி உங்களுக்கு வந்து பரிபூரணமாக இந்த குருவும் சுக்கிரனும் இந்த பிரபஞ்சத்தில் உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த ஆதிபத்தியம் பெற்று வந்திருக்கிறாங்களோ அந்த ஆதிபத்தியத்துக்கு உண்டான கெடு பலன்களை பூத அடியோடு அழித்து உங்களுடைய காசு பணம் பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய அனைத்து வித விஷய அடு அனைத்து வித சுகபோகங்களையும் அடுத்தவங்க அனுபவிக்காமல் ஜாதகராகி நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு இந்த தோஷங்கள் தோஷங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். சரிங்களா? அப்போ தொடர்ச்சியாக இந்த பரிகாரங்களை வந்து நீங்கள் வாழ்நாளில் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. ஏன் வாழ்நாள்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜனன ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த பரிகாரங்களை செய்தால் மட்டும்தான் உங்கள் ஜாதகம் வந்து அப்படியே இயங்கிக்கிட்டே இருக்கும். சாதகம் உங்களுக்கு இயங்கும் பொழுது அது உங்களுக்கு சாதகமாக மாறும். அப்போ உங்கள் இறை வழிபாடுகளையும் கன்னி தெய்வ வழிபாடுகளையும் நீங்கள் சரியாக எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யோகமான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் போய் இறைவனை போய் நீங்கள் வழிபாடு செய்யும்போது என்ன ஆகுன்னா, இந்த குரு சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்தவொடனே குடும்பத்திலையும் கணவன் மனைவி இருந்தாங்கன்னா சண்டை உருவாகும். வீட்டில் குழந்தை க எனக்கு கல்யாணம் முடியலையப்பா அப்படின்னு கேட்டினா, நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்தவொடனே உங்கள் குடும்பத்தில் இருக்கிற குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பொருளாதாரங்கள் டைட் ஆகும். அப்போ என்ன ஆகும், குழந்தைகள் உங்ககிட்ட வந்து ஏமா நம்ம கோயில் போயிட்டு வந்து ஒரே பிரச்சனையாக இருக்குது, ஒரே சண்டை சச்சரவாக இருக்குது, அட போமா சாமி சரியில்லைன்னு சொல்லி சொல்லக்கூடிய சூழல் இதில் தான் உருவாகும். அப்போ இந்த வழிபாடு முறைகளை நீங்கள் தொடர்ச்சியாக எடுங்க. சரி, தொடர்ச்சியாக எடுக்கும்போது எனக்கு எல்லாமே மாறிடுமான்னு கேட்டிங்கன்னா, தோஷங்கள் வந்து படிப்படியாக தான் குறையும். ஒரே நாளில் எல்லா விஷயத்தையும் மாற்ற முடியாது. அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய செய்ய ஒரு நாளைக்கு இப்போ ஒரு பத்து பர்சன்ட் குறையுதுன்னு வைங்களேன், அடுத்த தடவை போகிறீங்க ஒரு இருபது பர்சன்ட் குறையும். இப்படி படிப்படியாக படிப்படியாகத்தான் தோஷங்கள் விலகுமே தவிர, ஒரு நாள் பூஜை போட்டு வந்தேன் சாமிக்கு நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு வந்தேன், வீட்டில் ஒரு நாள் நாங்கள் சக்கரை பொங்கல் சாமி கும்பிட்டோம், என்ன அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்லாம் நீங்கள் கேட்காதுங்க. படிப்படியாக படிப்படியாக தான் மாறும். ஏன்னா தோஷம் அப்படிங்கிறது வந்து தாத்தா காலத்தில் உருவாகின தோஷம் தான். தோ தாத்தா காலத்தில் உருவாகின தோஷம் உங்கள் அப்பா விட்டதின் விளைவில் வந்த தோஷம்தான் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. சரிங்களா? அப்போது நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் உள்ள தோஷங்கள் எல்லாமே வந்து ஒரே நாளில் சரியாகுமா அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக இருக்காது. படிப்படியாக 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 அது நாளடைவில் அந்த தோஷம் நிவர்த்தியாகி உங்களுக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக உருவாகி, தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்கள் நல்ல குழந்தை செல்வாக்கு சம்பந்தப்பட்டது, சொத்து சுகம் சம்பந்தப்பட்டது, பிரச்சனை இல்லாத சொத்து சுகங்கள், அதே சமயத்தில் சுகபோகமான நல்ல ஆரோக்கியமான குழந்தைகள், இதெல்லாம் சிறப்பாக வரும். எப்படி ஆரோக்கியமான குழந்தை வரும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வழிபாடு செய்கிறது மூலமாக இந்த இறந்து போனவங்களே உங்களுக்கு வந்து மறுபடியாக மறுபடியும் உங்களுக்கு வந்து உங்கள் வயிற்றில் குழந்தையாக பிறந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சுகபோகங்களையும் கொடுப்பாங்க. கடவுளாக இருந்து உங்களுக்கு ஆசீர்வதிக்கக்கூடிய எல்லா பாக்கியத்தையும் அவங்க கொடுப்பாங்க. அப்போ இறந்து போனவங்க வந்து குழந்தையாக பிறந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வழிபாடு செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்கக்கூடாது. இறந்தவங்க இறந்தவங்க தான், மறைமுகமாக அவங்களுக்கு உங்களுக்கு ஆசி கொடுத்துட்ருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய இன்னொரு அம்சமாக உங்கள் வயிற்றுல குழந்தையாக பிறந்து உங்களுக்கு இந்த கண்ணெதிரையே நீங்கள் வழிபாடு செய்ததின் விளைவாக வந்து கண்ணெதிரையே உங்களுக்கு குழந்தையாக அல்லது பேரன் பேத்திகளாக பிறந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சுகபோகங்களை அவங்க நேரடியாகவும் கொடுப்பாங்க. இது வந்து என் அடியேன் உணர்ந்தது, என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுதான். சரிங்களா? அப்போ தொடர்ச்சியாக இந்த பரிகாரம் செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க. குரு சுக்கிரன் சேர்க்கை கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருந்தாலும் அது தோஷத்தை செய்யாமல் யோகத்தை செய்கிறதுக்கு இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு வந்து பரிபூரணமாக கை கொடுக்கும். சரி, ஒருவேளை இதில் உங்க வந்து உங்களுக்கு வந்து இந்த வழிபாடு முறை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிறவங்க வந்து எனக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம், நான் தெளிவாக கொடுக்குறேன். அதே சமயத்தில் ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகப்படி அந்த குரு சுக்கிரன் சேர்க்கை எந்தெந்த அமைப்பில் இருக்குது, என்னென்ன உறவாக வருது, அது ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, குழந்தையாக இருக்கும்போது இறந்ததா, இல்லை சூசைட் அட்டன் பண்ணதா, இல்லது வளர்ந்து ஒரு நாலு ஒரு நாலு வருஷம் மூணு வருஷம் கழித்து முன்ன பின்ன இந்த வயசில் இறந்ததா, இல்லை தாத்தா வழியில் உள்ளதா, உங்கள் வழியில் உள்ளதா, எந்த வழியில் உள்ளது, எந்த வழியில் உள்ள குழந்தைகள் வந்து வழிபாடாக வருது அப்படிங்கிறத அடியே நாள் என் தாய் முத்தாரம்மன் அருளோடு தெளிவாக உங்களுக்கு பெர்ஃபெக்டாக என்னால் எடுத்து கொடுக்க முடியும். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.